Hi hello friends, welcome back to Secret of Health and Beauty channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இளம் வயதிலேயே சர்க்கரை நோய் வந்து அவதிப்படுறவங்களாகட்டும், வயதாகி சர்க்கரை நோயால் அவதிப்படுறவங்க, அதனால காலில் புண்ணு வந்து ரொம்பவே அவதிப்படுறீங்களா? அப்போ நான் சொல்கிற இந்த ஜூஸை ட்ரை பண்ணி பாருங்கள். வெறும் நாற்பத்தெட்டு நாளைக்கு மட்டுமே இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட சர்க்கரை அளவு கண்ட்ரோலுக்கு வந்து உங்கள் காலில் இருந்த புண்ணு எல்லாமே மறைஞ்சு போயிடும். எப்படி வந்துச்சோ அது போலவே மறைஞ்சு போயிடும். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நாற்பத்தெட்டு நாள்லேயே உங்களுடைய சர்க்கரை நோய் கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடும். உங்கள் காலில் இருக்கிற புண்ணெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக க்யூர் ஆயிரும். இதில் அப்படிப்பட்ட ரெண்டே ரெண்டு பொருள் யூஸ் பண்ணி தான் இந்த ஜூஸை நான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். ஸோ அது என்னது, அதை வச்சு எப்படி இதை ப்ரிப்பேர் பண்ணுறது, அதோட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை ப்ரிப்பேர் பண்ண இந்த நான் ரெண்டே ரெண்டு பொருள் தான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா புடலங்காய் எடுத்திருக்கேன். இந்த புடலங்காய் வந்து நம்மளோட சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த ரொம்பவே ஹெல்ப் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸு. ரொம்ப சர்க்கரை இருக்குன்னு சொல்லி ஃபீல் பண்ணுறவங்க இந்த புடலங்காவை அடிக்கடி யூஸ் பண்ணலாம். ரெண்டாவது என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா சொரக்காய் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸு. இந்த சொரக்காவுமே நம்மளுடைய இரத்த அளவு கரெக்டாக வச்சுக்கும். ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரை அளவாக இருந்தாலும் சரி, நம்ம உடம்புல இருக்கிற சர்க்கரை அளவு எல்லாத்தையுமே கரெக்டாக ஈக்குவலாக வச்சுருக்கோம். ஸோ இந்த ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு தான் ஒரு ஈஸியான ட்ரிங்க் இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறேன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு ஜார் எடுத்தாச்சு. அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த சொரக்காவை சேர்த்துக்கலாம். ரெண்டாவது எடுத்து வச்சுருக்கிற இந்த புடலங்காய் சீட்ஸோடையும் போடலாம், இல்லை சீட்ஸை நீக்கிட்டும் போடலாம். இப்போது தேவையான அளவு மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மையாக அரைச்சிட்டோம். இப்போது இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை ரெகுலராக எடுத்துகிட்டு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். நாற்பத்தெட்டு நாளைக்கு நீங்கள் தொடர்ந்து எடுத்துகிட்டு வரணும். நீங்கள் காலையில் எடுத்தாலும் சரி, மத்தியானம் எடுத்தாலும் சரி, சாயந்தரம் எடுத்தாலும் சரி, இல்லை நைட் எடுத்தாலும் சரி, உங்களுக்கு எப்போ கம்ஃபர்டபுளாக இருக்கோ அப்போ இதை எடுத்து குடிச்சிக்கோங்க. ஆனால் டெய்லி குடிச்சிட்டு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் மாதத்துக்கு ஒருக்கா வச்சு உங்கள் சுகரை டெஸ்ட் பண்ணிக்கோங்க.
உங்கள் சுகர் வந்து கண்டிப்பாக க்யூர் ஆயிரும், கட்டுப்பாட்டுக்கு வந்துடும். ரொம்பவே ஹையாக ஹை லெவலில் வச்சுருக்கிறவங்க இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மலாக இருக்கிறவங்க இதை ட்ரை பண்ண வேணாம். ஹை லெவலில் இருக்கிறவங்க இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நாற்பத்தெட்டு நாளையே நார்மலாக ஆயிரும் உங்களோட சுகர் லெவல். ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன வயசுலேயே சுகரால் அவதிப்படுறவங்க நிறையா பேர் இருக்கீங்க. ஸோ அவங்களுக்கு தான் இது மெயினானது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்க நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Secret of Health and Beauty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு இதே மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.